இரண்டு வீடுகளில் ஒரு சாப்ட்வேர் இளைஞரும் ஒரு முதியவரும் வசித்து வந்தனர். இருவரும் ஒரே செடிகளை வாங்கி வளர்த்தனர். இளைஞர் தினமும் தண்ணீர், உரம் கொடுத்து கவனித்துக் கொண்டார். முதியவர் சிறிதளவு தண்ணீர், உரம் மட்டுமே கொடுத்தார். இளைஞரின் செடிகள் செழிப்பாக வளர்ந்தன. முதியவரின் செடிகள் சாதாரணமாக வளர்ந்தன. ஒரு நாள் பெரும் மழை பெய்தது. அடுத்த நாள் பார்க்கையில் இளைஞரின் செடிகள் வேரோடு விழுந்திருந்தன. முதியவரின் செடிகள் எந்த பாதிப்பும் இல்லாமல் இருந்தன. இளைஞர் தன் செடிகளுக்கு தேவைக்கு அதிகமாவே கவனிப்பு கொடுத்ததால் வேர்கள் ஆழமாக போகாமல் மேலோட்டமாக வளர்ந்து மழையில் விழுந்தன. முதியவர் தேவையான அளவு மட்டுமே கவனிப்பு கொடுத்ததால் வேர்கள் ஆழமாக போய் பூமியில் நன்றாக பதிந்திருந்து மழையை தாங்கி நின்றன. இந்த கதை நம் குழந்தைகளை வளர்ப்பதற்கும் பொருந்தும். அளவுக்கு மீறி கொடுத்தால் அவர்கள் தன்னிறைவு இல்லாமல் வளர்வார்கள். தேவையான அளவு கொடுத்தால் தன்னம்பிக்கையுடன் வாழ கற்றுக்கொள்வார்கள்.